வருகிறேன், எனக்கு நல்ல வாக்கு கொடுங்க அப்படின்னு பெண்டாட்டிட்ட கேட்குறாரு.
யாரு?
புருஷன்.
என்ன கேட்டாரு?
நான் போய் வாரேன்.
எங்க போய் வரேன்?
கணவீட்ட போய் வாரேன், நீ எனக்கு ஒரு நல்ல வாக்கு சொல்லம்மா அப்படின்னு கேட்கும்போது, மன்னவரே நீங்க போய் வாங்க, போன உடனே கப்பல் ஓடி வரும்.
ஆ. ஆ. ம். ம். சரி.
நீங்க போய் திரும்பணும், நல்ல வாக்கோட நீங்க போய் திரும்பணும் சாமி, போய் வாங்க சாமின்னு பெண்டாட்டி குடிப்பெண்டாட்டி சொல்லிடுச்சு.
ம். சரி. கட்டின பொண்டாட்டி.
இவர் ஆமா, இவர் ஏறி போறாரு வண்டியில.
ம். ம்.
போய் அங்க போகும்போது அந்த அம்மாட்ட போகும்போது அம்மா வாத்தா சோடு வச்சிருக்கு நிறையா.
ம். ம்.
சோடு நிலம் வீட்டுக்குள்ள
என்னத்த? வீட்டுக்குள்ள அலங்காரம் படுத்தியிருக்காங்க.
அலங்காரம் பண்ணி வாங்க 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 வாங்கன்னு கூப்பிட்டுருச்சு.
ஆ. சரி.
போனாங்க, இருந்தாங்க, சாப்பிட்டாங்க.
ம்.
அந்த நைட்டு இருந்தாங்க.
ம்.
காலையில பெண்ணே நான் போய் வருகிறேன், எனக்கு நல்ல வாக்கு கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு.
ம். ம். சரி. ஆ.
அதுக்கு அந்த அம்மா என்ன சொல்லுது,
ம்.
நீங்க போனா தானா சாமி, வந்தா தானா, கப்பல் சாஞ்சா தானா சாமி, செத்தா தானா,
<laughs>
அடி கோகாரி
பரவாயில்ல. ஆ.
அப்படின்னு அந்த அம்மா பாடுதான்.
சரி.
அதுக்கு அந்த அவர் சொன்னாராம், பெண்ணே குடிப்பெண்டாட்டிக்கும் கட்டுட்டு பெண்டாட்டிக்கும் வித்தியாசந்தே.
ஆ. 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 கட்டின பொண்டாட்டிக்கும். ஆ.
நீங்க போனா தானா சாமி, செத்தா தானா, கப்பல் சாஞ்சா தானா சாமி, போய் வாங்க போய் வாங்க அப்படின்ட்டு அவ இவ குடிப்பெண்டாட்டி.
சரி. ஆ.
இவர் வந்தவன் என் பெண்டாட்டிய புழுக்கத்திய போய் வரேன் சிறு கப்பலுக்கு.
ஆ.
அவ பெண்டாட்டி புழுக்கத்தியா.
அச்சோ.
எப்படி பாருங்க, பாவம் இல்லையா குடிப்பெண்டாட்டி அப்படி சொல்லலாமா?
ஆ. பாவம், சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது. அவனுக்கு அந்த வார்த்தை அவ சொன்னதுக்கு இதுக்கு சொல்றாங்க.
ம்.
அப்புறம்
அப்ப பெண்டாட்டிய அவ்வளவு ஒரு மட்டமா பேசுறாரு. அப்புறம் அதுல இருந்த ஓடி உன்னோட பழக்க வழக்கம் சரியா போச்சு, ஓடு இதோட போடி அப்படின்ட்டாரு.
ம். ம். ஆ. ஆ. ம். ம்.
என்னத்த சொல்லுவான்,
போயிடாம பாக்கணும்ல.
அழகான பெண்டாட்டி இருந்தாலும் ஒரு குரங்கு மாதிரி ஒரு வப்பாட்டி வேணும் எனக்கு.
ம். அப்படியா?
போய் வாங்க, அப்ப போய் வாங்க சாமி. இந்த அம்மா அவ்வளவு வாக்கு கொடுத்துச்சான்.
ம்.
சாமி என் புண்ணிய வர என் தங்கம், நீங்க போய் திரும்பணும், போய் வாங்க சாமி, போய் வாங்கிடுச்சான்.
ஆ. ஆ. ம். ம்.
அவதான முண்டச்சி அப்படி சொல்லியிருக்கா.
ஆ.
ஆ.
பாட்டி தானே சொல்றா, நீங்க போனா தானா கப்பல் சாஞ்சா தானா செத்தா தானா நீங்க பழத்தா தானா பாடி இருக்காளம்மா.
கப்பல். ஆ.
ம்.
பகுத்தறிச்சோட இல்லாம ஏம்மா திண்டவோ உண்டவோ அவ்வளவு அவரை எவ்வளவு சோதனையை வச்சிருந்தவோ இந்த மாதிரியெல்லாம் செய்கிறாளே.
ம். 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 ம்.
கடைசியில் அந்த வார்த்தை சொல்லி அனுப்பலாமா?
அப்படிலாம் செய்யக்கூடாதுல்ல.
பாவம் இல்லையா?
ம். பாவம்தான்.
அந்த பெண்டாட்டி போங்க போங்க என் சாமியே எந்தோரையே நீங்க போய் வாங்க சாமி கப்பல் ஓடி வரும்.
அதான் அதான்.
தான் பெண்டாட்டி
ஆ.
அவ அவ்வளோ அருமையா சொல்லி அனுப்புது பெண்டாட்டி.
ம். ம்.
இவ நீங்க போங்க போங்க என் சாமியே, நீங்க போனா தானா கப்பல் சாந்தா தானா, நீங்க செத்தா தானா நீங்க பழத்தா தானா, போய் வாங்க எங்கனவா போனா எங்கனவா என் சாமி.